சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி பாமக ஒருங்கிணைப்பில் சென்னையில் இருபதாம் தேதி தொடர் முழக்க போராட்டம் நடத்தப்படும் என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதில் சமூக நீதியில் அக்கறை கொண்ட மேலும் பல கட்சிகள் மற்றும் அமைப்புகளின் நிர்வாகிகளும் பங்கேற்பார்கள் என அவர் தெரிவித்துள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் சமூக நீதியை வலுப்படுத்துவதற்காக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நாளுக்கு நாள் வலுவடைந்து வரும் நிலையில் அதற்கான எந்த முயற்சியையும் தமிழக அரசு மேற்கொள்வதாக தெரியவில்லை என குறிப்பிட்டுள்ளார். அறுபத்து ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்கும் விஷயத்தில் அக்கறையின்றி சமூக நீதிக்கு எதிராக திமுக அரசு செயல்பட்டு வருவது கடும் கண்டனத்துக்குரியது என்றும் தெரிவித்துள்ளார். ஒரு நாடோ ஒரு மாநிலமோ வளர வேண்டுமென்றால் அதன் அங்கமாக இருக்கும் அனைத்து சமுதாயங்களும் வளர வேண்டும். ஒரு சமுதாயம் பின்தங்கி இருந்தால் கூட ஒட்டுமொத்த மாநிலத்தின் அல்லது நாட்டின் வளர்ச்சியும் பாதிக்கப்படும். அப்படி ஒரு நிலைமை ஏற்படாமல் தடுக்க வேண்டுமானால் அனைவருக்கும் சமமான வளர்ச்சியை உறுதி செய்ய வேண்டும். அதற்கு ஒவ்வொரு சமூகமும் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் வேலைவாய்ப்பில் எந்த நிலையில் உள்ளன என்பதை அறிந்து கொண்டு அதற்கு ஏற்ற வகையில் திட்டம் வகுக்க வேண்டியது அவசியம். அத்தகைய திட்டத்தை வகுப்பதற்கு தேவையான தரவுகளை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மூலமாக மட்டும்தான் திரட்ட முடியும். அதனால் தான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தி வருகிறார். அதேபோல் சமூக நீதியையும் சம நீதியையும் நிலை நிறுத்துவதற்கும் சமூக நீதியை பாதுகாப்பதற்கும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு மிகவும் அவசியமாகும். குறிப்பாக தமிழ்நாட்டில் தற்போது நடைமுறையில் இருக்கும் அறுபத்து ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டுமென்றால் அதற்கு தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தியே தீர வேண்டும். ஆனால் பல ஆண்டுகளாக வலியுறுத்தியும் தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த திமுக அரசு மறுக்கிறது. அண்டை மாநிலமான தெலுங்கானா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி முடித்தது மட்டுமன்றி அதன் அடிப்படையில் அம்மாநிலத்தின் இடஒதுக்கீட்டின் அளவை இப்போதுள்ள ஐம்பது விழுக்காட்டில் இருந்து அறுபத்தாறு விழுக்காடாக உயர்த்த முடிவு செய்து அதற்கான சட்ட திருத்த முன் வரைவை அடுத்த மாதம் முதல் வாரத்தில் சட்டப்பேரவையில் தாக்கல் செய்து நிறைவேற்ற முடிவு செய்திருக்கிறது. ஆனால் இதை எதையுமே உணராத தமிழ்நாடு அரசு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்ற பழைய பல்லவியையே மீண்டும் மீண்டும் பாடிக்கொண்டிருக்கிறது. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் விஷயத்தில் தமிழக அரசின் துரோகத்தை இனியும் பொறுத்து கொண்டிருக்க முடியாது. இந்த விவகாரத்தில் அடுத்து மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விவாதிப்பதற்காக கடந்த பத்தாம் தேதி சென்னையில் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் சமூக நீதியை காப்பதற்கான கடமையை தமிழக அரசு செய்ய தவறிய நிலையில் அதை சுட்டிக்காட்டி கடமையை செய்ய வைக்க வேண்டியது சமூக நீதி அமைப்புகளின் பொறுப்பாகும். அந்த பொறுப்பை நிறைவேற்றும் வகையில் தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை விரைந்து நடத்த வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தி சமூக நீதியில் அக்கறை கொண்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக அமைப்புகளை ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து அவற்றின் சார்பில் சென்னை மாநகரில் மாபெரும் போராட்டத்தை நடத்த பாட்டாளி மக்கள் கட்சித் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்தாய்வு கூட்டம் ஒருமனதாக தீர்மானித்திருக்கிறது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது.
அதன் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகள் இணைந்து வரும் இருபதாம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகில் மாபெரும் தொடர் முழக்க போராட்டத்தை நடத்தவிருக்கின்றன. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான எனது தலைமையில் நடைபெறவுள்ள இந்த போராட்டத்தில் பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி, முன்னாள் நடுவண் அமைச்சர் ஏ கே மூர்த்தி, தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவரும் மாநிலங்களவை உறுப்பினருமான ஜி கே வாசன், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ஜி செந்தமிழன், புரட்சி பாரதம் கட்சி தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி, இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் ரவி பச்சமுத்து, புதிய நீதி கட்சியின் பொதுச் செயலாளர் டாக்டர் கோ சமரசம், தென்னிந்திய ஃபார்வர்ட் தலைவர் திருமாறன் ஜி, கொங்கு மக்கள் முன்னணியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆறுமுகம் கவுண்டர், தமிழர் தேசம் கட்சி தலைவர் கே கே எஸ் செல்வகுமார், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக இணை பொதுச் செயலாளர் தமிழரசன், தமிழ்நாடு யாதவ மகாசபை செயலாளர் வழக்கறிஞர் சேது மாதவன், வெள்ளாளர் முன்னேற்றக் கழக தலைவர் அண்ணா சரவணன், தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ், வழக்குரைஞர் சமூக நீதி பேரவைத் தலைவர் வழக்கறிஞர் பாலு உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். இவர்கள் தவிர சமூக நீதியில் அக்கறை கொண்ட மேலும் பல அமைப்புகளின் நிர்வாகிகளும் இத்தொடர் முழக்க போராட்டத்தில் கலந்து கொள்வர் என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.